சிகண்டி மகாபாரத போரின் திருப்புமுனை. மகாபாரத போரில் பல முக்கிய வீரர்கள் இருந்த போதிலும் போரின் போக்கையே மாற்றிய ஒரு கதாபாத்திரம் சிகண்டி. அவன் போரில் நேரடியாக பங்கெடுக்காத ஒரு வீரனாகவும் அதே சமயம் போரின் விதியை மாற்றிய ஒரு காரணியாகவும் இருந்தான். சிகண்டி பாண்டவர் படையில் ஒரு முக்கியமான அங்கமாக இருந்தான். ஆனால் அவனுடைய தோற்றம், பாலினம் மற்றும் தனிப்பட்ட வரலாறு ஆகியவை அவனை மற்ற வீரர்களிடமிருந்து வேறுபடுத்துகின்றன. சிகண்டியின் வரலாறு. சிகண்டி உண்மையில் ஒரு பெண்ணாக பிறந்தவன். அவளுடைய பெயர் அம்பா. குருகுலத்தின் தலைவனான பீஷ்மர் காசி இளவரசிகளான அம்பா, அம்பிகா மற்றும் அம்பாலிகா ஆகியோரை வலுக்கட்டாயமாக கடத்தி சென்றார். பீஷ்மர் அம்பிகாவையும் அம்பாலிகாவையும் தன் தம்பி விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆனால் அம்பா தானாகவே சால்வ மன்னனை விரும்புவதாக கூறினாள். இதனால் பீஷ்மர் அம்பாவை அவளுடைய விருப்பப்படி சால்வ மன்னனிடம் அனுப்பி வைத்தார். ஆனால் சால்வ மன்னன் அம்பாவை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டான். தான் வேறொருவனால் வெல்லப்பட்டு அவனுடைய கைதியாக இருந்ததால் அவளை திருமணம் செய்ய முடியாது என்று கூறினான். இதனால் அம்பா தனித்து விடப்பட்டாள். அவள் தன் நிலைமைக்கு காரணம் பீஷ்மர்தான் என்று எண்ணி அவனை கொன்ன சபதம் எடுத்தாள். மறுபிறவி மற்றும் சபதம். அம்பா சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிந்தாள். இறுதியில் மறுபிறவியில் பீஷ்மரை கொல்வாள் என்று வரம் பெற்றாள். அடுத்த பிறவியில் அவள் திரௌபத மன்னனின் மகளாக ஒரு பெண்ணாக பிறந்தாள். ஆனால் தன் முந்தைய பிறவியின் நினைவுகளை அவள் இழக்கவில்லை. அதே சமயம் அவளுடைய தாய் தந்தைக்கு ஆண் வாரிசு வேண்டும் என்ற ஆசை இருந்ததால் அவள் ஒரு ஆணாக வளர்க்கப்பட்டாள். பின்பு அவள் தனது பாலினத்தை ஆணாக மாற்றிக்கொண்டாள். அவள் தனது சபதத்தை நிறைவேற்றும் நாளுக்காக காத்திருந்தாள். போரின் திருப்புமுனை. குருசேத்திர போரில் பாண்டவர் அணியில் சிகண்டி இணைந்தான். போரின் 10வது நாளில் பீஷ்மரை கொல்வதற்கு அர்ஜுனன் பயன்படுத்திய ஒரு கருவியாக சிகண்டி மாறினான். பீஷ்மர் ஒரு பெண்ணுக்கு எதிராக போரிட மாட்டேன் என்று சபதம் செய்திருந்தார். இதை அறிந்த கிருஷ்ணன் சிகண்டியை அர்ஜுனனின் தேருக்கு முன்னால் நிறுத்தும்படி யோசனை கூறினார். பீஷ்மர் சிகண்டியை பார்த்ததும் தன் ஆயுதங்களை கீழே வைத்தார். தன் வாக்குப்படி அவர் ஒரு பெண்ணுக்கு எதிராக போரிடவில்லை. இந்த பலவீனமான தருணத்தை பயன்படுத்திய அர்ஜுனன் பீஷ்மரை அம்புகளால் வீழ்த்தினான். முடிவு. சிகண்டி போரில் ஆயுதம் ஏந்தாத ஒரு வீரனாகவும் பாண்டவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் திகழ்ந்தான். அவன் பீஷ்மரை தோற்கடிக்க உதவியதன் மூலம் மகாபாரத போரின் திசையை முழுமையாக மாற்றினான். சிகண்டியின் கதை ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையின் துன்பமும் சபதத்தின் வலிமையும் போரின் வெற்றிக்கு எப்படி வழிவகுக்கும் என்பதை காட்டுகிறது.